வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சினாலே யாருக்குமே ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வந்து சனி பகவானுக்குரிய ஒரு வரம் வந்து ஈசன் கொடு தண்டிக்கக்கூடிய அந்த வரத்தை தான் வந்து கொடுத்துள்ளார். எனவே வந்து சனி பெ- பெ- பெயர்ச்சி வந்து ஒரு ராசிக்கு வந்து ஏற்றத்தையும் ஒரு சில ராசிகளுக்கு இறக்கத்தையும் தசாபுத்திக்கு தகுந்தவாறு தான் கொடுக்கும், கெடுதலையோ நன்மையோ. சரி, இப்போ பார்க்கறது கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கு கோல்சார ரீதியாக கடந்த வருடங்களாக சிறப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இல்லை. ஏன்னா அந்த பிரச்சனை வந்து பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையும் கொஞ்சம் கஷ்டத்தை வந்து கொடுத்துச்சு. ஆனால் அதுக்கு மேலே கோல்சார சாதகமாக வந்து இருந்தது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் யோகம் ஏன் நடக்கலைன்னா தசாபுத்தி. தசாங்கிறது வந்து மதிங்க, மாற்றிக்கிட்டே இருக்கும். திதிங்கிறது வந்து ராசி சக்கரம், அது வந்து பார்க்கும் பொழுது மாறாது. சரி, வந்து இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு வந்து இதுவரை வந்து பார்க்கும் பொழுது அவர் ஆறாம் இடத்திற்கு ஆறுல இருந்து ஏழாம் இடத்துக்கு போயிருக்கு. ஏழாம் இடத்தில் சனி வந்து இருப்பது நல்லதுதான். ஆனால் வந்து பெரிய அளவு வந்து எடுப்பாரான்னு பார்த்தா பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து குரு வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனை கொடுக்க மாட்டார். கூட்டு தொழில், நண்பர்கள், திருமண சம்பந்தமான விஷயம், அதே மாதிரி வந்து பொதுமக்கள் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனை, பெரிய அளவு பிரச்சனைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எனவே வந்து சனி பெயர்ச்சி வந்து மிக மிக சாதகம். மார்ச் இருபத்தெட்டாம் தேதி ஆறு முப்ப ஆறு மணிக்கு மேல் வந்து இந்த சனி பெயர்ச்சியானது வந்து நடக்கிறது. எனவே இந்த ப- பயிற்சி மிகச்சிறப்பு. அது அடுத்து வந்து குரு பயிற்சி, அதுவும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். பத்தாம் இடத்துக்கு வரும்போது அது வந்து நல்லது தான் செய்வார். அவர் த ரெண்டு நாலு ஆறாம் இடத்துல வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே கான்ஃபிடென்ஷனாக வந்து இது பண்ணணும். ஏன்னா சனி பெயர்ச்சி வந்து எப்படி வேலை செய்யணும்னா வருடக்கிரகங்களான குரு ராகு இது வச்சு தான் செய்யும். எனவே குரு வந்து சாதகமாக இருக்கிற வருகிறார். அவர் ராகு இது பயிற்சி ஜூனில் வருது, அதுவும் வந்து குருவின் பார்வையில் வந்து வந்துடுது. எனவே வந்து பார்க்கும் பொழுது கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு வருடமாக வந்து இருக்கும். நோய் நொடி, பிரச்சனை, வம்பு, வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக வந்து வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை, நீதித்துறை, அதே மாதிரி பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், வேலையில் வந்து மாற்றம். இருக்கிற இடத்துலேருந்து ஒரு வேலை வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து இது பண்ணியிருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் வந்து ஸ்டாஃப்ல இருந்து பண்ணியிருப்பீங்க, அது ஒரு ப்ரமோஷன் வந்து கிடைக்க போகிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வந்து என்னன்னா அந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வந்து கிடைக்க போகிறது. வீடு, நில, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் கண்டிப்பாக அனைத்தையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தனஸ்தானத்தை வந்து குரு பார்ப்பதனால அந்த குரு பெயர்ச்சி ராகு பயிற்சி சிறப்பாக இருப்பதால் அந்த சனி பெயர்ச்சியும் ஏழாம் இடத்தில் கண்டக சனி வந்து உங்களை பாதிக்கும்னு பார்த்தா பெரிய அளவு வந்து பாதிக்காது. ஓரளவு கோல்சாரம் உங்களுக்கு நன்றாகவே வந்து இருக்கிறது. ஏன்னா வந்து ஒரு முப்பது பர்சன்ட் கெடுதலையும் எழுபது சதம் தீமையையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அது யோக தசாபுத்தி உள்ளவர்களுக்கு நான் சொன்ன கெடுபலன் வந்து நடக்கவே நடக்காதுங்க. இது கதிங்கிற கோல்சார தொடர்பு. அதே மாதிரி வந்து மதிங்கிறது வந்து தசாபுத்தி, இது மாறக்கூடியது. இந்த மதிங்கிற தசாபுத்தி யாருக்கெல்லாம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமெல்லாம் வந்து அனுபவிச்சிருப்பீங்க ரெண்டாயிரத்தி வந்து பன்னெண்டு பதிமூணு வரையும். ஆனால் வந்து ஏன் அப்படி ஜாதகர்களுக்கு வந்து அந்த பலன் வந்து நடக்காது. ஏன்னா பாஞ்சு ச சதம்தான் வந்து இந்த கோல்சார குணம் கதிங்கிற கோல். ஆனால் பலன் உண்டு. விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தா தான் ஒருவருக்கு வந்து மிகப்பெரிய சிஎம் பதவி கிடைக்கும். அது வீடியோ வந்து மொத்தம் நாலு நான்கு ரிசல்ட் வந்து வந்துருச்சு. முதல் திமுக, ரெண்டாவது குஜராத் சட்டசபை, மூணாவது திரு நரேந்திர மோடி, நாலாவது ஐந்தாவது கணிப்பு நாலாவது வெற்றியாக ட்ரம்ப் அவர்கள் தான் ஜெயிப்பார்னு ஒன்று சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து நான்காவது வெற்றி வந்து ஐந்தாவது வெற்றியாக மாறும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு இப்படி பண்ணால் வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடந்தே தீரும்னு அடித்தாலும் வீடியோ வரும், அது ஃபேஸ்புக்கில். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனலில் அஸ்ட்ரோ ராஜாவும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும்.
அர்ஜுனனுக்கு வந்து ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் வந்து தான் தெரிந்தது. எனக்கு அடுத்த கிளையில் உள்ள பறவையின் கண்களும் வந்து தெரிந்ததால் ஒரே வீடியோவில் ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணினாலும் வீடியோ வரும். அடுத்து விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து இதுவரை வந்து ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆகலை. ஏன்னா வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து இன்னும் நூறு சதம் நிறைவேறல, ஒரு பாஞ்சு சதம் தான் நிறைவேறுகிறது. ஏன்னா வந்து இன்னும் அனைத்து துறைகளும் வந்து அதே மாதிரி தான். எனவே வந்து பார்க்கும் பொழுது பத்து பேர்த்துக்கு பார்க்குறோம், எட்டு பேர்த்துக்கு பாஸ் ஆகும், ரெண்டு பேர்த்துக்கு ஃபெயில். அதுவும் வந்து என்ன காரணம்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா தேதி டேட்டு எல்லாம் சாதகம் இல்லாத சூழ்நிலையில் வேற அந்த கொடுத்த ட டைம், அந்த குழந்தை பிறந்த நேரம், அந்த குழந்தை பிறந்த தேதி, அந்த குழந்தை பிறந்த பிளேஸ், இடத்துக்கு இடம் தகுந்தவாறு வந்து மாறும். ஜோதிடம் வந்து விஞ்ஞானம் என்றதை தான் நான் வந்து சொல்லுவேன். ஆனால் கன்னிராசினியர்களுக்கு கண்டச்சனி பெரிய அளவு பாதிக்காது. ஏன்னா வந்து குரு ராகு அடுத்த சா சாதகமாக வருகிறார். குரு ராகு பயிற்சி குரு ராகுவின் பார்வையில் வருகிறது. இப்படி வந்து சனி பயிற்சி வந்து இப்படி இருப்பதால் கண்டிப்பாக கண்டகச்சனி உங்களை வந்து பாதிக்காது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதக அதிபதி தசை லக்னத்துக்கு வந்து அவயோர்கள் கூட யோகத்தை கொடுப்பாரு. லக்ன வந்து சுபர்கள் கூட ஆயோகத்தை வந்து பலனை கொடுக்க மாட்டாரு. இது வந்து ஜோதிடங்கிறது வந்து புரிந்து கொள்ளணும்னா ரொம்ப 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 கஷ்டம்தான். நானே ஒரு அஞ்சு பர்சன்ட் வேணால் கற்றுருப்பேன், ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட். ஏன்னா வந்து முழுமையாக வந்து ஜோதிடத்தில் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணணும்னு வந்து ரொம்ப கஷ்டம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.